என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். இயேசு பெருமான் இந்த உலகில் வாழுகின்ற பொழுது தன் விருப்பத்தின்படி, தன் சித்தத்தின்படி, தம்முடைய எண்ணத்தின்படி நடக்கவில்லை. தந்தையினுடைய திருவுளத்தை மட்டுமே மையமாக கொண்டு தன் வாழ்க்கை நடத்தினார், பணிகளை செய்தார். அதனால்தான் அவர் சொல்கிறார், என்னை அனுப்பியவரின் விருப்பத்தின்படியே நாடுகிறேன், என்னை அனுப்பிய விருப்பத்தை, என்னை அனுப்பியவருடைய விருப்பத்தையே நாடுகிறேன், அவர் விருப்பத்தின்படியே வாழ்கிறேன், எனக்கென்று நான் விருப்பத்தை உண்டாக்கி கொள்வதில்லை. ஆம், யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்கில் வாசிக்கிறோம், எனக்கென்று உணவு ஒன்று இருக்கிறது, தந்தையின் திருவுளப்படி வாழ்ந்து அவருடைய பணியை செய்வதே என்னுடைய பணி, எனக்கு உணவு என்று சொன்னார். மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதில் நமக்கும் சொல்லுகிறார், வானகத்தில் உள்ள தந்தையின் விருப்பப்படி நீங்கள் வாழுங்கள், அப்போது எனக்கு நீங்கள் தாயும் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆகவே கடவுள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கும் எனக்கும் தன் திருவுளத்தை வெளிப்படுத்துகிறார். ஏசாயா ஐம்பது நான்கில் வாசிக்கிறோம், களைத்தவனை தன் வார்த்தையால் ஊக்குவிக்கும்படி கற்றதை உணர்த்தும் கடவுள் அதிகாலைதோறும் என்னை எழுப்புகிறார். எழுப்பி ஆசானுக்கு செவிமடுப்பது போல அவருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கும்படி நம் செவிப்புலன்களை தூண்டுகிறார். கடவுள் நம் காதுகளை திறக்கிறார். எதற்கு? தன் திருவுளத்தை வெளிப்படுத்த. அதிகாலமே எழும்பி யாரெல்லாம் கடவுளின் திருவுளத்துக்கு காத்திருக்கிறார்களோ அவர்கள் அந்த நாளிலே கடவுளின் விருப்பப்படி வாழ்வார்கள். இதை இயேசு பெருமான் செய்தார். மார்க்கு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சில் பார்க்கிறோம், ஒவ்வொரு நாளும் அதிகாலமே எழும்பி தந்தையோடு உறவாடினார். தந்தை சொல்வதையும் தந்தை காண்பிப்பதையும் சொல்பவராய் செய்வராய் என்றார். நாமும் அதிகாலமே எழும்பி ஆண்டவரை தேடுவோம், அவர் பாதங்களில் அமர்வோம், அவரை துதிப்போம், ஆராதிப்போம், வணங்குவோம், வழிபடுவோம். அவருடைய திருவுளத்தை வெளிப்படுத்துவார். திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். கடவுளின் விருப்பத்தை செய்வோம். அப்பொழுது நம் விருப்பத்தை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.